ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பட்டுக்கோட்டை ஆக்டர் ஏ.ஆர்.கபூர். நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் யூடியூப் வாயிலாக உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சம்மரில் இருக்கிறோம். சம்மர்னால் உங்கள் சம்மர் எங்கள் சம்மர் இல்லை, படு பயங்கரமான சம்மரில் இருக்கிறோம். இதுவரையும் வரலாறு காணாத வகையில் நம்ம தமிழ்நாட்டில் வெயில் வெளுத்து வாங்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? ஒன்றே ஒன்று தாங்க, மரத்தை வெட்டினது தான். மரத்தை வெட்டினது தான் இதுக்கெல்லாம் காரணம். எங்கே பார்த்தாலும் மரத்தை வெட்டி எல்லாத்தையும் பிளாட்டு போட்டு எல்லாத்தையும் விற்றுட்டோம். இப்போ மழை தண்ணி இல்லை, காற்று இல்லை, வெயில் இப்போ நம்மளை அப்படியெல்லாம் வறுத்து எடுக்குது. எல்லாம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆயிரும் அப்படி இருக்குது. மரத்தை வைங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுகளில் நிறையா மரத்தை வைங்க. நிறையா பேர் சொந்த வீடு வாசல் வச்சுருப்பீங்க. உங்களால் எவ்வளோ மரத்தை நட முடியுமோ நடுங்க. வீட்டுக்கு இடத்த விட்டுட்டு மிச்சம் எவ்வளோலாம் கேப்பு இருக்கோ அந்த இடத்துலலாம் வந்து நிறையா மரத்தை நட்டு நட்டு வச்சு நிழலை உண்டாக்குங்க. அதை வந்து உங்களுடைய வருங்கால சந்ததியர்களுக்கு, குழந்தை குட்டிகளுக்கு நிறைய பயன்பாடாக இருக்கும். அவங்க வாழ்க்கைக்கு வந்து ஒரு இப்போவே ஒரு அஸ்திவாரத்தை போட்டு வைங்க. அஸ்திவாரம்னா நான் சொல்கிறது வீடு வீடு கிடையாது, மரம். நீங்கள் எப்படி வீட்டை கட்டுறீங்களோ அதே மாதிரி மரத்தையும் நட்டு வளர்த்து வச்சிங்கன்னா நாளைக்கு உங்கள் குழந்தை குட்டிங்க வந்து அந்த மரத்தில் உட்காந்து இளைப்பாறுவாங்க. நம்ம இப்போ வந்து ரொம்ப இக்கட்டான ஒரு இடத்துல இருக்கிறோம். சரியான வெயில். இது மாதிரிலாம் வெயிலை வந்து பார்த்ததே கிடையாது. நம்ம யூடியூப்லேயே பார்த்துருப்போம், ஆம்லேட்டு போடுறாங்க, ஆஃப் ஆயிலெலாம் போ போட்டு காட்டுறாங்க. அந்தளவுக்கு இப்போ வெயில் அதிகமாக இருக்குது. மரத்தை நடுங்க, இன்றைக்கே நட்டுருங்க. உங்களால் எத்தனை கன்று வைக்க முடியுமோ எதையாச்சும் ஒன்று நட்டு வைங்க. ஒரு மூணு மாதத்துல பார்த்தீங்கன்னா அந்த மரம் பெருசாகிரும். உங்கள் தலைக்கு மேலே வளர்ந்துச்சுன்னா அடுத்த வருஷத்துக்குள்ள நீங்கள் குளு குளுன்னு உட்காந்துக்கலாம் அந்த மரத்து நிழல்ல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இதுக்காக நான் ஒரு பாட்டே எழுதியிருக்கிறேன். அந்த பாடலை உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நான் வந்து சொந்தமாக பாடி நான் உங்களுக்கு வந்து யூடியூப்பில் போடுறேன். வெயில் அடிக்குது வெயில் அடிக்குதுன்னு சொல்லி ஒரு பாடல் எழுதியிருக்கிறேன். அதையும் நான் உங்களுக்கு அடுத்த டியூப் யூடியூப்பில் போடுறேன். வீடியோவில் பாருங்கள். நன்றி.